Mom's Magic-ற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் BeefPeralan எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். 3/4 கிலோ பீஃப் இதே மாதிரி பொடிசாக கட் பண்ணி வாங்கியிருக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை செதைச்சி எடுத்து போடலாம். 1 ஸ்பூன் உப்பு, இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இன்னும் இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலாவையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையை பொடிசாக கட் பண்ணி அதையும் இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ண இந்த பீஃப் கறியை ஃப்ரிட்ஜில் குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது வச்சு மேரினேட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஃப்ரிட்ஜிலேருந்து 2 மணி நேரம் கழித்து வெளியே எடுத்ததுக்கு பிறகு இதே மாதிரி நல்லா மேரினேட் ஆகிட்டு திரும்பவுமா இதை ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போது இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் போல் தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 5லேருந்து 6 விசில் வர வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். 6 விசில் வந்துட்டு இப்போ ஸ்டீம் நிற்கிறதுக்காக வெயிட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு கடாயில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து, தேங்காய் எண்ணெய் சூடானோடனே அரை கப்பு தேங்காய் அதை சின்னதாக இதே மாதிரி ஸ்லைஸ் பண்ணி அதை கோல்டன் ப்ரௌன் வர்றது வரைக்கும் வதக்குவோம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்டு இப்போ 1 கப்பு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்தா பீஃப் கறி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் 1 கப்பு நிறைய சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ 1 ஸ்பூன் செதைச்ச இஞ்சி, அதே மாதிரி பூண்டும் 1 ஸ்பூன் செதைச்சி இப்போ சேர்த்துக்கலாம். அது மிக்சியில் அடிக்காமல் செதைச்சி தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூட 1 ஸ்பூன் வத்தல் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், இவ்வளோத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஏற்கனவே நம்ம வேக வைக்கிறதுலேயும் வத்தல் தூள், மல்லித்தூள், பெப்பர் தூள் எல்லாம் சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த வெங்காயத்து கூடையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிறது வரை மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
பச்சை வாசனை போயிட்டு இப்போ குக்கரில் வேக வச்ச பீஃப் கறி நல்லா வெந்திருக்கு. இதை வதக்கின வெங்காயத்து கூட சேர்த்துக்கலாம். பீஃபு சாரோடு கூட இறங்கி இருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுவோம். அப்பப்போ திறந்து பீஃபை கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிடுவோம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. பீஃப் கறியில் உள்ள தண்ணி கொஞ்சம் வற்றி இருக்குது. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா அதை நேராக கீறி அது ஒரு 4 to 5 பச்சை மிளகாவை இப்போ சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவுமா மூடி தீயை லோ ஃப்ளேமில் இப்போ வச்சுக்கிட்டு வேக விடுவோம். 20 நிமிஷம் நல்லா வெந்துட்டு தண்ணியும் நல்லா வற்றி சரியான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கேரளா ஸ்டைலில் உள்ள BeefPeralan ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த BeefPeralan பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mom's Magic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.